Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சண்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி நான்வெஜ் லஞ்ச் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுவும் காம்போ ரெசிபியாக பண்ண போகிறோம். என்ன மெனுன்னு பார்த்தீங்கன்னா mutton kulambu, அப்புறம் மட்டன் சுக்கா வறுவல், அப்புறம் தக்காளி ரசம், சாதம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு விருந்து. வாங்க பார்க்கலாம். முக்கால் கிலோ மட்டன் நல்லா எலும்பில்லாத பீஸாக க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். அடுத்து நல்லா ஒரு கையளவுக்கு மல்லித்தழை சேர்த்துடலாம். அடுத்து மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், உப்பு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கூடவே மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ கலந்துருவோம். அவ்வளோதான், கலந்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வறுவல் பண்ண போகிறதுனால தண்ணி வந்து அதிகமாக வேணாம். சும்மா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு, நம்ம டீ குடிக்கிறோம் இல்லையா, அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம வேகிறப்போ தண்ணி விட்டு தான் வேகும் இல்லையா, அதனால் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் வேக வச்சு ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம் ஒரு கால் ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை வறுத்துடலாம். நல்லா ஒரு மொறு மொறுப்பாக வர மாதிரி வறுத்துக்கலாம். நல்லா அந்த மணம் வரும் பாருங்க, அந்த மாதிரி டைமில் எடுத்துடணும். இது கூட மிளகாயெல்லாம் நம்ம சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம மட்டன் வேக வைக்கிறப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் சேர்த்துருக்கோம். அதனால் இதில் மிளகாய் வந்து சேர்க்க வேணாம். அப்படியே உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா லாஸ்ட்டாக பத்த பச்சை மிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா மசாலா வந்து வறுத்தாச்சு. இப்போ ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றினேன், அதுக்கே எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்க. ஊற்றின தண்ணியை விட அதிகமாக இருக்குது கூடும். வறுவல் தாளிக்கிறதுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. மற்ற எதுவுமே இதில் சேர்க்க வேணாம். நம்ம வேக வச்ச மட்டனை அப்படியே சேர்த்துடலாம். இது கூட வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். நம்ம வெங்காயம்லாம் முன்னாடியே சேர்த்து வேக வச்சதுனால மறுபடியும் வெங்காயம்லாம் போட வேணாம். அப்படியே வேக வச்ச மட்டனை அப்படியே சேர்த்துக்கணும். சேர்த்து அந்த தண்ணி மட்டும் வத்துறதுக்கு விட்டுறலாம். தண்ணி வற்றுனதுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ண மசாலாவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம வந்து பவுட்ரு பண்ண மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துரும்.
இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் தூவிட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு mutton varuval ரெடி. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் வந்து மட்டன் குழம்புக்கு வேக வைப்பீங்க பார்த்தீங்களா? அப்படி வேக வைக்கிறப்ப கூட இந்த மாதிரி தனியாக ஒரு கால் கிலோ கறி எக்ஸ்ட்ரா போட்டு, கால் கிலோ அரை கிலோ எக்ஸ்ட்ரா போட்டுட்டு இப்படியே நீங்கள் எடுத்து கூட இந்த மாதிரி மசாலா போட்டு வறுவல் பண்ணிட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இதோட இறக்கிடலாம். இதுக்கப்புறம் நம்ம கிளறணும் அப்படின்னா ரொம்ப ட்ரை ஆயிரும், மசாலா வந்து தனித்தனியாக வந்துடும். அதனால் இதோட நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். அதுக்கு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, மூணு துண்டு பட்டை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். எப்பயும் சொல்கிறது தான், வெங்காயம் நல்லா கலர் மாறி வர மாதிரி வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், முக்கால் கிலோ மட்டனுக்கு ஒன்றரை ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்ததாக தக்காளி சேர்த்துடலாம். மட்டனுக்கு எப்பயுமே அதிகமாக தக்காளி சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ஒரே ஒரு தக்காளி சேர்த்து இதையும் வதக்கிடுவோம். அடுத்து இதில் ஒரு கிலோ அளவுக்கு நல்லா எலும்போடு சேர்த்த மட்டனாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா எலும்போடு இருந்தால் குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் எலும்போடு சேர்த்து சேர்த்துக்கிறேன் ஒரு கிலோ. அடுத்து மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். உப்பு கலந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து நல்லா வேக விடுவோம். மட்டன் வதங்கி நல்லா எண் தண்ணி பிரிஞ்சு வந்துச்சு பார்த்திங்கன்னா, அந்த டைமில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். அடுத்ததாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து முன்னாடியே கலந்துருக்கும் இல்லையா, அதனால் இப்போ போட வேணாம். அதனால் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். நல்லா மசால் போட்டதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டோம்னா நல்லா அதில் ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வரும் பாருங்க. பாருங்கள், நல்லா நம்ம அந்த மசால் போட்டதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்திங்களா. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்துடலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்கப்புறமும் மசாலா சேர்த்துக்குவோம். அதனால் இப்போ மட்டன் வேக வைக்கிறதுக்காக தண்ணி ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளேயே நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். குழம்புக்கு மசாலா வதக்கிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு அதில் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருவோம். அடுத்ததாக வெங்காயம் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இதை வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக தேங்காய் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கியிருந்தாலே நம்ம மற்ற மசாலாலாம் நல்லாவே வதங்கியிருக்கும். அவ்வளோதான். இப்போ கடைசியாக ஒரு துண்டு தேங்காய் போட்டுக்கலாம். அதிகமாக வேணாம், சும்மா ஒரு துண்டு அளவுக்கு தேங்காய் சேர்த்து அதையே வதக்கி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கு. நான் ரெண்டே விசில் தான் விட்டேன். நம்ம எப்பயுமே வாங்குகிற கறி வந்து சீக்கிரமாக வெந்துடும். நல்லா இளம் ஆட்டுக்கறியாக வாங்குவோம். வதக்கி அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். அப்படியே கொஞ்சம் மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி, மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இப்போ கலந்து விட்டுருவோம். நிறைய தண்ணி வேணாம், ஏன்னா நம்ம வேக வைக்கிறப்பவே நல்லா தண்ணி ஊற்றி தான் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் அதிகமாக தண்ணி வேண்டாம். குழம்பு வந்து கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அந்த மாதிரி தான் நான் பிளான் பண்ணி குழம்பு செஞ்சுருக்கேன். நீங்கள் இந்த குழம்பு செய்கிறது வந்து இட்லி, தோசை, அப்புறமா சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கலந்தாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். இந்த டைமில் உப்பு சரி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்து இந்த பாருங்கள், நல்ல பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் நம்ம சாதத்தில் ஊற்றி நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ குழம்ப இறக்கிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, கொஞ்சம் ஏலக்காய் போட்டு லாஸ்ட்டாக தாளித்து ஊற்றுவேன். அது வந்து நல்லா கம கமன்னு மணமாக இருக்கும். உங்களுக்கு அது தேவையில்லைன்னா அப்படியே இறக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து பரிமாறிக்கலாம். நல்லா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது கூட ஒரு ரெண்டு தக்காளி போட்டு கரைச்சிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, நல்லா புளியும் தக்காளியும் வந்து கரைச்சி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ரசத்துக்கு தட்டிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகும், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் ஒரு பத்து இருபது போல் இந்த மாதிரி சின்ன சின்ன பூண்டாக ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு போல் சேர்த்து இப்போ இதெல்லாம் தட்டி எடுத்துருவோம். நல்லா ரசத்துக்கு தட்டு நின்றையும் சேர்த்துடலாம். கூடவே மஞ்சள் தூள். நம்ம ரசத்துக்கு தேவையான எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. தாளிச்சதுக்கப்புறமா புளிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரசம் தாளிச்சிடலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து சேர்த்து கூடவே கருவேப்பிலையும் ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ ரசத்தை அப்படியே சேர்த்துருவோம். அவ்வளோதான், தண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்சம் உப்பையும் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டு நல்லா கொ ஒரு கொதி வரும் பார்த்திங்களா, அந்த கொதி வர்ற டைமில் எடுத்துக்கலாம். நல்லா ரசம் வந்து லைட்டாக ஒரு பொங்கி ஒரு லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரசத்தையும் ஆஃப் பண்ணிடலாம். மட்டன் சுக்கா வறுவல், மட்டன் குழம்பு, அதுக்கப்புறமா தக்காளி ரசம், சாதம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் ரெசிபி இதுதான். நீங்களும் உங்கள் வீட்டில் சண்டே என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு ஐடியாவும் உங்கள் வீட்டில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பா இருக்கட்டும், வறுவலாக இருக்கட்டும், ரசமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சூப்பர் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.